எங்கள் ஊர் புது மாப்பிள்ளை சாப்பாடு பார்க்கலாமா? கல்யாணம் ஆகின புதுசில் இந்த சாப்பாடு வந்து செஞ்சு வைப்பாங்க. மட்டன் எலும்பில் செஞ்ச சாம்பார், அப்புறம் வந்து கறி வடை. ரொம்ப சூப்பரான காம்பினேஷன் இது. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதில் எலும்பு சாம்பார் ரெசிபி மட்டும்தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே கறிவடை ரெசிபி போட்டு தான் இருக்கேன். கறிவடை ரெசிபி வேணும்னா யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு கீழே வந்து லிங்க் டேக் பண்ணுறேன். இன்ஸ்டாவில் பார்க்குறவங்களுக்கு ஸ்டோரியில் வந்து போடுறேன். ஸோ இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஒரு 1 ஹவர் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு குக்கருக்கு மாற்றிக்கிறேன். நான் 1/2 கிலோ மட்டன் எலும்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து நிறைய கொழுப்பும் சேர்த்துருக்கேன். இதுலேயே நிறைய சின்ன வெங்காயம், 4 தக்காளி பழம், 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான தண்ணி இதெல்லாம் சேர்த்து குக்கர் மூடி ஒரு 5-6 விசில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மட்டன் எலும்புனால சீக்கிரமாக வந்து வெந்துடும். கறிவடை மாவு ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னு செஞ்சு வச்சுருந்தேன். இந்த கறிவடையும் எலும்பு சாம்பாரும் செம காம்பினேஷனாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சுருக்க மாதிரி கறிவடை மாவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சின்ன சின்ன பவுலாக வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்குள்ளே பருப்பு, எலும்பு எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. ஆக்சுவலாக நான் ஏற்கனவே இந்த எலும்பு சாம்பார் ரெசிபி ஷேர் பண்ணி தான் இருக்கேன். பட் அந்த ரெசிபி வந்து வேறு, இது எல்லாத்தோட ரெசிபி. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட கேட்டு நான் இதை ட்ரை பண்ணேன். ஸோ இந்த பருப்பில் தேவையான உப்பு, அடுத்து கொஞ்சமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு தூள், அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி இதெல்லாம் சேர்த்துக்கணும். இதோடு சேர்த்து பெருங்காயத்தூளும் சேர்க்கணும். பட் வீடியோவில் வந்து மிஸ் ஆயிருச்சு. அப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க 10 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கை நிறைய தேங்காய் துருவல், புளி கரைச்ச தண்ணி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சாம்பார் பொடியை வந்து கூட்டி குறைச்சிக்கலாம். குழம்புத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ இந்த சாம்பார் வந்து கொதிக்கட்டும். சைடில் வந்து தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே இந்த தாளிப்பை வந்து சாம்பாரில் சேர்த்துக்கிறேன். தாளிப்பை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக மல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், செம்ம டேஸ்ட்டான எலும்பு சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. இது வரைக்கும் நிறைய விதமான காய்கறி சாம்பார் ட்ரை பண்ணியிருப்பீங்க. இது போல் எலும்பு சாம்பார் செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த எலும்பு சாம்பார் வந்து இட்லி, தோசை இதுக்கெல்லாம் கூட செம்ம சூப்பராக இருக்கும். நான் இந்த எலும்பு சாம்பார் ரெசிபி ஷேர் பண்ணும்போதெல்லாம் நிறைய பேர் இதை வந்து தால்ச்சான்னு சொல்லுவாங்க. பட் இது வந்து தால்ச்சா கிடையாது. தால்ச்சாவில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து மல்லி இலை, புதினா இலை இது எல்லாமே வந்து சேர்ப்பாங்க. இது வந்து சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரியே கடுகு, கருவேப்பிலை போட்டு தான் வந்து தாளிக்கிறோம். ஸோ இது வந்து தால்ச்சா கிடையாது, இது சாம்பார் தான். ஸோ இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் கறி வடையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா சூடான சோறுக்கு இந்த எலும்பு சாம்பார் அப்புறம் கறிவடை இதை வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த காம்பினேஷன் ட்ரை பண்ணது இல்லைன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கறிவடை ரெசிபி வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.